Hi friends, welcome to Rajini Arumugam channel. உலக சினிமா வரலாற்றில் பார்த்தீங்கன்னா ஒரு டீசரை வந்து வெளியிட போகிறாங்கன்னா அதுவும் தியேட்டர்லங்க. ஆம், சூப்பர் ஸ்டார் நடிக்க இருக்கும் jailer 2 படத்துக்கான டீசர் தான் இதை வந்து சன் பிக்சர்ஸ் வந்து இன்னும் அதிகாரப்பூர்வமாக தான் அறிவிக்கலாம் தவிர அவங்க கொடுக்குற சிம்பிள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே the next super சகா அப்படிங்கிற ஹேஷ்டாக் போட்டு சூப்பர் ஸ்டார் சம்மந்தப்படுத்தியே இருக்குது. இதனிடையே பார்த்தீங்கன்னா jailer 2க்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து பொங்கல் அன்னைக்கு மாலை 6 மணிக்கு யூடியூப்பில் வந்து வெளியிடுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே வந்து தியேட்டரில் ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த தியேட்டரோட ரிலீஸ் வந்து லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னா ரோகிணி மற்றும் வெற்றி தியேட்டர், திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா ராமுத்ராம் தியேட்டரு, கோயம்புத்தூரில் வந்து கேஜி சினிமாஸ், பெங்களூரில் பார்த்தீங்கன்னா Sri Krishna theatre, Sri Balaji theatre, Sri Madheswara theatre, திருவனந்தபுரத்தில் பார்த்தீங்கன்னா அரஸ் பிளெக்ஸ், பாலகாட்டில் வந்து அரோமா சினிமாஸ், மும்பையில் வந்து மூவி மேக்ஸ், இந்த மாதிரி தேட்டரை வந்து வெளியிடுறாங்க. அதுவும் வந்து குறிப்பிட்ட அந்த இப்போ பிரபலமான ஊர்களில் மட்டும், சிட்டியில் மட்டும் வெளியிடுறாங்க. ஸோ தலைவரோட ரசிகர்கள் வந்து ரெடியாக இருங்க. உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற தேட்டரில் வந்து என்ஜாய் பண்ணுங்கள் தலைவரோட டீச்சரை பார்த்து. ஸோ இந்த பொங்கல் வந்து தலைவர் பொங்கல், தலைவர்னாலே கொண்டாட்டத்துக்கு பஞ்சம் இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தலைவரின் கோடிக்கணக்கான ரசிகர்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.